Thiru Vilakku Stotram. விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன் பிறப்பே ஜோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம் போல நெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றினேன் நெய் விளக்கு எந்தன் குடி விளங்க வைத்தேன் திருவிளக்கு மாளிகையும் தான் விளங்க மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான். மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாரும் அம்மா, சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாரும் அம்மா, பெட்டி நிறைய பூஷணங்கள் தாரும் அம்மா, பட்டி நிறைய பால் பசுவை தாரும் அம்மா, கொட்டகை நிறைய குதிரைகளை தாரும் அம்மா, புகழுடம்பை தந்து என் பக்கத்தில் நில்லும் அம்மா, அல்லும் பகலும் என்றன் அண்டையிலே நில்லும் அம்மா. சேவித்து எழுந்திருந்தேன் தேவி வடிவு கண்டேன், வஜ்ர கிரீடங்கண்டேன் வைடூரிய மேனி கண்டேன், முத்து கொண்டை கண்டேன் முழு பச்சை மாலை கண்டேன், சவரி முடியை கண்டேன் தாழை மடல் சூடக் கண்டேன், பின்னழகு கண்டேன் பிறை போல நெற்றி கண்டேன், சாந்துடன் நெற்றி கண்டேன் தாயார் வடிவங்கண்டேன், கமலத் திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டு கண்டேன், மார்பில் பதக்கம் மின்ன மாலையசைய கண்டேன், கைவளையல் கலகலவென கணையாழி மின்னக் கண்டேன், தங்க ஒட்டியாணம் தகதகவென ஜொலிக்கக் கண்டேன், காலில் சிலம்பு கண்டேன் பாலாழி பீலி கண்டேன், மங்கள நாயகியை மனங்குளிர கண்டு மகிழ்ந்தேன். அன்னையே அருந்துணையே அருகிருந்து காத்திடுவாய், வந்த வினையகற்றி மகாபாகியம் தந்திடுவாய், தாயாரே உந்தன் தாளடியில் சரணம் என்றேன், மாதாவே உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன். குடும்பக் கொடி விளக்கே குற்றங்கள் பொறுத்திடுவாய், குறைகள் தீர்த்திடுவாய், குடும்பத்தை காத்திடுவாய், தந்தையும் தாயும் நீயே தயவுடனே ரட்சிப்பாய், கருணைக்கடல் நீயே கற்பகவள்ளி நீயே சகலகலா வள்ளி தாயே சகல வித்தைகளை தாரும் அம்மா, அபிராமி வள்ளி அம்மா அடைக்கலம் நீயே அம்மா, மாதாவே உந்தன் மலரடியில் சரணடைந்தேன்.